மிக சிறிய வயதிலேயே குவாண்டம் இயற்பியலில் முனைவர் பட்டம் பெற்று ஒட்டுமொத்த அறிவியல் உலகையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் 15 வயதே ஆன லாரன்ஸ் சைமன்ஸ். 2009ஆம் ஆண்டில் பெல்ஜியத்தில் பிறந்த லாரன்ஸ் சைமன்ஸ் 8 வயதில் உயர்நிலை பள்ளி படிப்பையும் 12 வயதில் இயற்பியலில் முதுகலை பட்டத்தையும் முடித்து இப்போ ஆண்ட்வார் பல்கலைக்கழகத்தில் குவாண்டம் இயற்பியல்ல முனைவர் பட்டம், அதாவது PhD பெற்றிருக்கிறார். Bose polarons in super fluids and super solids என்ற தலைப்பில் குவாண்டம் இயற்பியலில் லாரன்ஸ் சைமன்ஸின் முனைவர் பட்ட ஆய்வறிக்கை ஆண்ட்வெர்ப் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. லிட்டில் ஐன்ஸ்டீன் என அழைக்கப்படக்கூடிய சைமன்ஸ் சில ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க மற்றும் சீன தொழில்நுட்ப நிறுவனங்களிடமிருந்து சலுகைகளை பெற்றதாகவும் அவரை தங்களுடைய நெட்வொர்க்கில் சேர்க்க பல நிறுவனங்கள் முன்வந்ததாகவும் செய்திகளும் வந்திருக்கு. இப்போ முனிச்சில் வசிக்கக்கூடிய சைமன்ஸ் சிறு வயதிலிருந்தே செய்திகளில் இடம் பிடித்து வந்திருக்கிறார். 8 வயதுல உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்த அவர் ஆண்ட்வெர்ப் பல்கலைக்கழகத்தில் 11 வயதுல இயற்பியல்ல இளங்கலை பட்டம் பெற்றார். 3 வருட இளங்கலை பட்ட படிப்பை வெறும் 18 மாதங்கள் முடித்திருக்கிறார். சைமன்ஸ் முதுகலை பட்டம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதிக அளவு பணம் கிடைக்க தொடங்கிய போதும் சைமன்ஸுடைய பெற்றோர் அவருடைய கவனம் படிப்பில் இருக்க வேண்டும் என உறுதியாக இருந்திருக்கிறாங்க. இளம் வயதிலேயே முனைவர் பட்டம் பெற்ற இவர் வருங்காலத்தில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவார் என உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது.